அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம், விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தின் சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இது போல இந்த நாளுக்கான பலன்களையும் சேர்த்து இந்த நாள் சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீ எந்த விஷயத்தை செய்தா உங்களுக்கு நல்லது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தா உங்களுக்கு நல்லது, இதுதாங்க தெரிஞ்சுக்க போறோம். ஸோ பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு உயர்வான நாள்னு சொல்லக்கூடிய இந்த புதன்கிழமையில நீங்க புதன்கிழமை அப்படின்னாவே புதன் கிரகத்துக்கு உரியது. புதன் கிரகத்திற்கு உரிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளுங்க. ஸோ பெருமாளை வழிபாடு செய்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் கிடைக்கும். சரி, காக்கும் கடவுள் மட்டும் இல்லாம பணக்கார கடவுளாகவும் கருதக்கூடிய பெருமாளை இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்ய நல்லது. ஸோ இவர் எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செஞ்சு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, முதல் விஷயம் பொருளாதார நிலையில ஏற்றம் வரும். ஏன்னா இவருடைய மனசுல மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமா வாசம் செய்யறாங்க. மகாலட்சுமி அப்படின்னாவே பொன் பொருளுக்கு சொந்தக்காரங்க இல்லையா? ஸோ பெருமாளை வழிபாடு செய்யறப்போ மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஓகேவா? இதோட பெருமாள் வழிபாட்டுக்கு சனிக்கிழமை உகந்த நாள் நமக்கு தெரியும். ஆனா இந்த புதன்கிழமையில யாரெல்லாம் விஷ்ணு பகவானுக்கு நீங்க வழிபாடு வைக்கிறீங்களோ அது இன்னும் மேன்மையை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புதன் அப்படின்னாவே புத்திக்கு சொந்தக்காரர், சரிங்களா? ஸோ இந்த நாள்ல புதன் பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச நிறமான பச்சை நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, காய்கறியோட பெருசா வந்துட்டு வாங்கி சாப்பிட முடியாதவங்களுக்கு பச்சை காய்கறிகளை வாங்கி தானம் கொடுங்க. பச்சை பயிரை தானம் கொடுங்க. பச்சை பயிறு அதோட சேர்த்து வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு தானம் கொடுங்க. பசுமாட்டுக்கு அது உணவாக கொடுக்குறப்போ கோடான கோடி தேவர்களுக்கு நீங்க படியிழந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும், சரிங்களா? இதோட இவர் வழிபாடு செய்வதனால இன்னும் மேன்மையான ஒரு பலன் கிடைக்கும். சனி பகவானுடைய பாதிப்பு ஏதாவது இருக்கட்டும், அது எந்த சனியா வேணா உங்களுக்கு இருக்கட்டுங்க, இல்லை உங்களுடைய கிரக அமைப்புல சனி பகவானுடைய தாக்கம் ஏதாவது இருக்கட்டும், இல்லை ராகு எது தோஷங்கள் ஏதாவது இருந்தா கூட சரிங்க, இவரை நீங்க தொடர்ந்து புதன்கிழமை புதன்கிழமை வழிபாடு செய்வதனால உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், வேண்டது நிறைவேறும். செல்வம், ஆயுள், ஆரோக்கியம்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் குறைவில்லாத பெருவாழ்வு கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், சரிங்களா? உங்களுக்கு விஷ்ணு பகவானை பிடிக்கும், அது பெருமாளை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை எழுதுங்க, அட்லீஸ்ட் சொல்லுங்க. மூணு முறை சொல்லிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா இன்றைய நாள்ல உங்களுக்கு பாதுகாப்பும் கிடைக்கும், மேன்மையும் கிடைக்கும், சரிங்களா? சரி, இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி முடிஞ்ச அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்கக்கூடியவங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னால மத்தவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. கோவம் இருந்தாலும் குணத்துல இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. வைரமாகட்டும் தங்கமாகட்டும் இந்த உலகத்துல எந்த மேன்மையான பொருளாக இருந்தாலும் சரிங்க, அது இந்த சிம்மராசியுடைய மனசுக்கு ஈடு இணை ஆகாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள்ல தேவைக்கேற்ற பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளும் கூடயே வரும். ஆனா இன்னைக்கு கடன் வாங்காம சமாளிச்சிருவீங்க. அடுத்தா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வீண் அலைச்சலை தவிர்க்கிறது நல்லது. உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ இல்ல அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்ட பேசுறப்போ, உத்தியோகத்துல இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எங்கேயாச்சும் பேசுறீங்க அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்கணும். என்ன பேசுறோம், ஏது பேசுறோம் அப்படிங்கறத யோசிச்சு பேசுங்க. அதே போல வியாபாரத்துல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால சில பிரச்சனைகளும் வரும். ஸோ அவங்களையுமே அனுசரிச்சு நடந்துக்கணும். புரியுதுங்களா? கூடவே இன்றைய நாள்ல விலை உயர்ந்த பொருட்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புகழ்பெற்றவங்களுடைய சந்திப்பு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். விவாதங்கள்லையுமே வெற்றி பெறுவீங்க. சில வந்து வீடு மாறுறதுக்கான நிர்பந்தம் வரும். பணம் இருக்கு, புது வீடு கட்ட லோன் கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்கும். பணம் பாக்கெட்டை நிரப்பும். உறவுக்காரங்களுடைய வருகை இருக்கு. அவங்களுடைய வருகையினால மகிழ்ச்சியும் உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்க வாய்ப்பு இருக்கு. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களால உங்களுக்கு உதவி கிடைக்கும். கூட்டு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகமாகுது. தேகம் இன்னும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு பலப்படுது. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு பணவரவு கிடைக்கும்னு சொன்னதை தாண்டி எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சில்லறை வியாபாரிகளுக்கு கூட லாபம் அதிகமாகும். கௌரவ பதவிகள் தேடி வரும். மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். உடைய பொண்ணுக்கு உடைய மகனுக்கும் நல்ல துணை அமையும். பிள்ளைகளது ஆசிரியர் வந்து உடைய பிள்ளைகளுடைய புத்திசாலித்தனத்தை மெச்சுவாங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. வேலை தரவங்களுக்கு நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. உற்சாகம் அடைய போறீங்க. உத்தியோகத்துல அதிகாரிகளுடைய முக்கியத்துவம் மேம்படுது. ஒருவருடைய வருகையினால அன்பு பலப்படுது. தாய்மாமன் அன்பு உங்களுக்கு துணை இருக்குது. பிரபல சந்தை நிலவரங்களை அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த போல வியாபாரத்தை மேம்படுத்துவீங்க. பணம் வரும் பங்கு சந்தையில இருந்து. வியாபாரத்துல பழைய வேலையாட்களை மாத்திருவீங்க. நட்பு வட்டம் விரிவாகுது. பழைய உறவுக்காரங்க நண்பர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகுது. எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. வியாபாரம் செழிப்பாக போகுது. வீடு மனை இதெல்லாம் உங்களுக்கு ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சுக்க போறீங்க. பணப்புழக்கம் மிகும். புதுசா அறிமுகமாகறவங்க உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. உத்தியோகத்துல கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும். வியாபாரிகளுக்கு திருப்தி உண்டாகுது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்கு சொல்றதுக்கு முன்னாடி கவனம் தேவை. பழைய வீட்டை சீர் செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் பண உதவியா இருக்கட்டும், எந்த ஒரு உதவியும் செய்ய வேண்டாம். உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. அவருடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. உடல் நலம் சிறப்பா இருக்கும். அத்தியாவசியமான தேவைக்கு மட்டுமே செலவு பண்ணுங்க. நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு நெருக்கம் ஆவீங்க.
அதே போல் புதுசாக வண்டி வாகனம் திட்டம் போடுவீங்க. பணவருக்கு பஞ்சம் இல்லை, நல்ல செய்திக்கு குறைவில்லை. கலைஞர்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அரசியலிருந்து அழைப்பு வரும். புகழ்பெற்றவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அயல்நாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வியில வெற்றி இருக்கு. உடன்பிறப்புகள்கிட்ட உங்களுக்கு வருகை இருக்கு. ரியல் எஸ்டேட், கமிஷன் இது போன்ற தொழில்களில் பணம் வரும். விலையுயர்ந்த பொருட்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பழைய மக்கள் வசூல் செய்யறதுல உங்களுக்கு இருந்த சிரமங்களும் இன்னைக்கு சரியாகுங்க. எல்லாத்துக்கும் மேல எல்லா காரியங்களுமே தங்கு தடை இல்லாம நிறைவேறும். உறவுக்காரங்கிட்ட அன்பு, பாசம், மகிழ்ச்சி மேம்படுது. வண்டி வாகனங்களை போறப்போ மெதுவா போயிட்டு வாங்க. செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் செழிப்பா இருக்க போகுது. இதோட யோகமான நாளுங்க. மாற்று கருத்துடையவுடைய மனம் மாறும். குடு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அரை குறையா நின்று போன வேலையை கூட இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. மேலும் இந்த நாள்ல உறவுக்காரங்கள் மத்தியில மதிக்கப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. உற்சாகமான பேச்சால அனைவரையும் கவர போறீங்க. வீடு வாகன பராமரிப்பு மேற்கொள்வீங்க. பங்கு வர்த்தகத்துல நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல நீண்ட காலமா இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசியே சமாளிச்சிருவீங்க. குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டு இருந்த வண்டி வாகனத்தை மாத்திருவீங்க. பால்ய நண்பருடைய சந்திப்பு மகிழ்ச்சி கொடுக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் வெளிப்படும். சமுதாயத்துல பிரபலமாக போறீங்க. வீட்டுல இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதியான சூழ்நிலை வேற போகுது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீங்க. பிள்ளைகளுடைய வருங்காலம் கருதி சில முக்கியமான முடிவுகளை, திட்டங்களை தீட்ட போறீங்க. பழைய கசப்பான சம்பவங்களை பத்தி யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், விவாதிக்க வேண்டாம். திடீர் பயணங்கள் ஏற்படும். அடுத்த விவகாரங்களையும் தலையிடாம இருக்கிறது நல்லது. மனைவி வழி உறவுக்காரங்களால கொஞ்சம் தர்ம சங்கடமான சூழ்நிலை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சுப நிகழ்ச்சிகள்ல முதல் மரியாதை கிடைக்கும். அதே போல இன்னைக்கு சிம்ம ராசியோட வீடுகள்ல கலைப்பொருட்கள் சேரும். முன்ன செய்த உதவிகளுக்கு இப்போ பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய பேச்சுல உற்சாகம் இருக்கும். வீட்டிற்கு தேவையான மின்சாதன பொருட்களை வாங்குவீங்க. சோர்வா இருந்தாலும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் காணப்படுவீங்க. சிந்தனை திறன் அதிகமாகுது. விலகி இருந்த சொந்த பந்தங்கள் விரும்பி வந்து பேசுவாங்க, உறவாடுவாங்க. வராதுன்னு நினைச்சிருந்த ஒரு பெரிய தொகை கைக்கு வரப்போகுது. புண்ணிய தலங்களுக்கு போறதுக்கு திட்டம் போடுவீங்க. பளிச்சுன்னு பேசி எல்லாரையுமே வந்து உங்க கட்டுக்குள்ள வச்சுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே வந்து அந்யோன்யம் அதிகமாகுது. வீட்லயுமே சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க திட்டம் போடுவீங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுடைய விருப்பங்களை உடனுக்குடனே நிறைவேற்றி கொடுப்பீங்க. யாருக்காகவும் எந்த ஒரு உறுதிமொழியோ உத்தரவாதமோ கொடுக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன். எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமா செயல்படுங்க. மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்க. சேமிக்கிற அளவுக்கு பணம் இன்னைக்கு வரும். உங்களை தேடி வந்து சிலர் உதவியும் கேட்பாங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை அதிகப்படுத்தும். நினைச்சது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய சூழல் அமையும். அதே போல வியாபாரத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் கைகூடி வரும். கலகலப்பான பேச்சுக்கள் நட்பு வட்டம் அதிகமாகுது. அலைச்சல் இருந்தாலும் இன்னைக்கு அனுகூலத்துக்கு குறைவு கிடையாது.
எல்லாத்துக்கும் மேல அலுவலக சூழல் உங்களுக்கு சாதகம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. குறிப்பாக பெண்களுக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, இன்னைக்கு நீ நினைச்ச காரியம் நடக்கும். பண தேவை பூர்த்தியாகும். நகை நட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரும்பிய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகுது. எதிர்காலம் தொடர்பாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஈடுபாடு அதிகமாகும். இழுபறிக்கிற இந்த வேலையை நீங்கள் நினைச்ச மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. ஆதாயம், அனுகூலம், வெற்றியை தரக்கூடிய நாள் இந்த நாள். மேலும் இந்த நாளில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். ஸோ இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இது வந்து இந்த கலர் வந்து ஒரு பேனாவோ, பென்சிலாகவோ, ஒரு கைக்குட்டியாகவோ, இல்லை ஒரு பேக்கோ ஏதாவது ஒரு வகையில் இந்த நிறத்தை கூட வச்சுக்கோங்க. இல்லை இன்னைக்கு வந்து நெத்தியில பட்டை போட்டுக்கிறது கூட, திருநீரை வந்து நீங்கள் பூசிக்கிறது கூட சிறப்பு தான். இதை எடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு பேரையும் நம்ம பொதுவாக பொதுவாக சிம்மராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். இந்த நாள்ல செயல்பாடுகள்ல இருந்த ஆர்வமின்மை நீங்கி ஏதோ ஒண்ணு இன்னைக்கு செய்வோம்பா அப்படின்ற மாதிரி துணிஞ்சு செயல்படுவீங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிடுவீங்க. அடுத்த பூர்வ நட்சத்திரம். போட்டிகளை சமாளிச்சு நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கும் உயருது. ஒரு வாரத்துல சொன்னாக்கா அலைச்சலும் இருக்கு, அனுகூலம் இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இழுபறிகள் விலகுது. கூடவே நண்பர்களால ஒரு வேலையை நடத்தி முடிச்சுப்பீங்க. வியாபாரமும் முன்னேற்றத்தை கொடுக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் இனிய நாள் தான். ஸோ இது போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கையை தாங்க தெய்வங்கள் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதையே செய்யுங்க, நல்லதையே நினைங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்த்துக்களுங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு சொன்னேன் இல்லைங்களா? ஐயப்பன் சுவாமியும் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப பரிசுத்தமான தெய்வம். ஸோ இவர் வழிபாடு செய்யறதுனால இன்னும் மேன்மை உங்களுக்கு உண்டாகும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.